கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினரால் சென்னை guindy பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய திமுகவினரை கைது செய்யாமல் கலைந்து செல்லுங்கள் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் நாகராஜன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகராஜன், போக்குவரத்து இந்த போராட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையிலும் அங்கு போலீசார் அவர்களை கைது செய்யவில்லை என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. ஆஹ் குறிப்பாக தமிழ்நாட்டுல இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான பேச்சும் அதே சமயம் தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ளாத நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு வருது. அதற்கான முக்கிய காரணமா பார்க்கப்படுகிறது திமுக மற்றும் அதனுடைய ஆதரவு கட்சிகளா இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இதனை எதிர்த்து பல நாட்களாக போராட்டம் ஏற்படுத்தி வராங்க, ஒவ்வொரு இடங்களையும் அரங்கேற்றி வராங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்ப மற்ற எதிர்கட்சிகள் எந்த விதமான போராட்டத்திற்கும், குறிப்பாக தமிழ்நாட்டுல நடைபெற்று வரக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளுக்கும் சட்ட ஒழுங்கு மீறல்களுக்கும் கள்ளச்சாராயம் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கான போராட்டங்களை எதிர்கட்சிகள் முன்னெடுத்தா அவர்களுக்கான அனுமதி மறுக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு, அதே சமயம் அந்த போராட்டத்துக்கு போகும்போது கூட வழியில கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறப்ப, ஆளுங்கட்சி மத்திய அரசையும் மாநிலத்துல நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கு எகென்ஸ்டா யாராவது போராட்டம் பண்ணா அதற்கு எதிர்ப்பு போராட்டம் நடத்தக்கூடிய விதத்துல எந்த விதமான போராட்டம் நடந்தாலும் அதற்கான அனுமதியை வழங்கி அவர்களுக்கு ஆதரவா நிற்கக்கூடிய விதத்தை வந்து கடந்த சில நாட்களா பார்க்க முடியுது. இதை நிறைய அரசியல் விமர்சகர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பாக்குறப்ப இன்னைக்கு சென்னை guindy ஐஐடி வளாகத்துல நடைபெற்று வரக்கூடிய இன்வென்டிவ் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான கண்காட்சியை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் வந்து திறந்து வைப்பதற்காக சென்னை வந்திருக்கிறாரு. தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி கொள்கை சம்பந்தமான விஷயங்களை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து பேசியிருந்த பொழுது மாநிலங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுவதா வந்து திமுக மூலியமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டை மையப்படுத்தி அவர், அதாவது மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதை எதிர்க்கக்கூடிய விதமா கருப்பு கொடி போராட்டத்தை வந்து கருப்பு கொடி போராட்டத்தை வந்து திமுக மற்றும் திமுகவினுடைய ஆதரவு மாணவர்கள் உள்ளிட்டோர் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. சென்னை guindy யில் இருக்கக்கூடிய சர்தார் பட்டேல் சாலையில இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்துக்கு முன்னாடி இந்த போராட்டத்திற்கான அனுமதியும் வழங்கப்பட்டு அவர்கள் போராட்டம் செய்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டு காவல்துறையினர் முற்றிலுமாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தை மீறி அவர்களுடைய கோஷம் எழுப்பக்கூடிய நிலை அப்படிங்கிறது கெட் அவுட் மோடி என்ற விதமாகவும், அதே சமயம் யூனியன் மினிஸ்டர் கெட் அவுட் உள்ளிட்ட வார்த்தைகளை உபயோகித்து இந்த இடத்துல அந்த போராட்டத்துல கருப்பு கொடி.
கள நிலவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.